ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்கள், விசேஷமாய் JCS ministry Chennai YouTube நேயர்கள் மற்றும் என்னுடைய ஊழியத்தினுடைய விடுதலை கூட்டத்தினுடைய ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளில் மீகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளில் உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இந்த அருமையான நாளிலே உன் சத்துருக்களை பார்த்து சொல்லுகிறார். நீயும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். என் சத்ருவே, அல்லேலூயா, என் சத்துருவே சந்தோஷப்படாத, நான் விழுந்துட்டேன்னு நினச்சி. அல்லேலூயா, நான் விழுந்தாலும் என்னை எழுந்திருக்கும்படியாய் என் தேவன் எனக்கு உதவி செய்வார். நான் இருளிலே உட்கார்ந்திருந்தாலும் அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். நான் என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த அதிகாரம் உள்ள வார்த்தையை நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எலியா சொன்னா, நான் ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே உன் சத்துரு உன்னை பார்த்து கங்கணம் கட்டி என்று சொல்லி சிரித்து கொண்டிருக்கலாம். அல்லேலூயா. உன் சத்துரு சிரித்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை சிரிப்புக்கு இடம் கொடுக்க விட மாட்டேன். நீ அவர்களை பார்த்து சிரிக்கும் வண்ணமாக, நீ அவர்களை பார்த்து சிரித்து மகிழத்தக்கதாய் நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் சத்ரு இன்றைக்கு உன்னை பார்த்து கங்கணம் கட்டி சிரித்து கொண்டிருக்கலாம். விழுந்தான் அவ்வளவுதான் அப்படி என்று சொல்லி, விழுந்து விட்டான் அல்லது எப்போ விழுவான்னு சொல்லி கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய காரியங்கள் அப்படி இருக்கிறது. நம்ம விழுந்துட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம், அவனுக்கும் நடக்கணும், அவனுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் சத்ரு நினைக்கிறது உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், நீ தைரியமா சொல், என் சத்ருவே, நான் விழுந்தாலும் நீதிமான் 7 முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஆனால் பாவி விழுந்துட்டானா அதோட முடிஞ்சு போச்சு. அவரை போட்டு அப்படி என்னது, மண்ணினால் உருவாக்கப்பட்டாய் மண்ணுக்கே திரும்ப என்று சொல்லி மண்ணிலே போட்டு திருப்பிட வேண்டியதுதான்.
துன்மார்க்கனுக்கு அதுதான் நடக்கும், உன் சத்துருவுக்கு அதுதான் நடக்கும். என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து சிரித்த அத்தனை சகோதரனுக்கும் சகோதரிக்கும் அதுதான் நடக்கும். ஒரு காலத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, என்னை பார்த்து அவ்வளோதான் அப்படின்னு நினைத்தவர்கள்லாம் இன்றைக்கு சாட்சியாக என்னால் சொல்ல முடியும். இன்னைக்கு அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அழுதுகிட்டு உட்காந்துருக்கிறது எனக்கு என்னமோ தெரியாதுன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா எப்போவுமே எனக்கு மறைவாக இருப்பதில்லை, என் வலது பார்ஷத்தில் இருக்கிறவர் எனக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார், சொல்லிக்கொண்டே இருப்பார். இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஊழியத்தின் பாதையிலே உன்னை இணைத்திருக்கிறார். இதிலே நீ ஒரு பங்காளராக இருக்கிறாய், நீ இதை விரும்புகிறாய், இதை லைக் பண்ணுகிற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உன்னை நினைத்து தான் கர்த்தர் சொல்றாரு, நீ அவர்களை பார்த்து சிரிக்க போற, சிரிக்க போகிற. ஏன் பாஸ்டர் உங்கள் சேனலை விரும்புகிறவர்கள் தான் அப்படின்னு இல்லை, பார்க்குற அத்தனை பேருக்கும், விருப்ப முடிய அத்தனை பேர்களுக்கும். ஏன்னா சில பிள்ளைகள், என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த டெய்லி அணியை, இந்த JCS ministry YouTube சேனலை வருகிற ஒவ்வொரு கர்த்தருடைய வார்த்தையும், ஒவ்வொரு நாளும் வருகிற வார்த்தையை குறைஞ்சது ஒரு 10 பேருக்காவது அனுப்ப வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுத்து இன்றைக்கு இந்த செய்தியை ஒரு நபர் 10 பேருக்கு அனுப்புகிறார்கள். அவர்களை நினைப்பாரா? துன்மார்க்கமாய், ஏமாற்றக்காரனாய், வஞ்சிக்கிறவனாய், எல்லா விதத்திலும் பொல்லாதவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை நினைப்பாரா? அல்லேலூயா. உன்னை பார்த்து சிரிக்கும்படியாக எங்களை கர்த்தர் நினைத்திருக்கிறார், ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். சத்துருவே, நான் விழுந்துட்டேன்னு நினைக்காத, கர்த்தர் என்னை எழுப்பிட்டார். பயப்படாத சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உன் கூட தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிற உன் சத்துருவை பார்த்து தைரியமாக சொல்லு. உன்னை கர்த்தர் தைரியப்படுத்துகிறார், உன்னை பலப்படுத்துகிறார். தைரியமாக சொல்லு, ஏய் நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், கர்த்தரின் வலது பரிசத்தில் இருக்கிறபடினாலே நீ அசைக்க முடியாது, உன் காரியமும் அசைக்க முடியாது, உன் மையும் மாந்திரிகமும் செய்வினையும் உன்னுடைய வஞ்சிக்கிற குறி சொல்லுகிற ஆவியும் விபச்சாரத்தின் ஆவியும் ஒன்றும் செய்ய முடியாது. தைரியமாக சொல்லு, என் புருஷனை ஒன்றும் செய்ய முடியாது. தைரியமாக சொல்லு, என் குடும்பத்தை ஒன்றும் செய்ய முடியாது. தைரியமாக சொல்லு, சிரி, சிரித்து கொண்டே இரு. நீங்கள் சந்தோஷமாக இருப்பது தான், கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமாக இருப்பது தான் உங்களுடைய பலன். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக நீ விழுந்துட்ட நினைக்காத, கர்த்தர் உன்னை எழும்ப செய்யிட்டார். சத்துருவை அல்லேலூயா. மண்ணுக்கே திரும்ப வைக்க போகிறார். உன் அந்நிய கண்கள் உன் சொந்த கண்களை காணும். ஆகையால் உன்னை பார்த்து நகைத்த சிரித்த அத்தனை பேருக்கும் அல்லேலூயா சரியான ஒரு அடி, அவர்களுடைய பிடரியை நீ பிடிச்சிட்ட. இனி கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார். ஏஷூரனாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். ஏஷூரனாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். ஏஷூரனாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். பயப்படாதே, நீ பராக்கிரமசாலி. நீ விழுந்துட்ட நினைச்ச அத்தனை பேர்களுக்கு மத்தியிலும் கர்த்தர் உன்னை பராக்கிரமசாலியை நடத்தப் போகிறார். பயப்படாதே. செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றி துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விழுந்து விட்டோம் என்று சொல்லி கங்கணம் கட்டின அத்தனை பிள்ளைகளுக்கும் தலையில ஒரு அடியை கர்த்தர் சம்மட்டியாய் கர்த்தர் அடித்து தலையை நொறுக்கினதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். தேவ வல்லமை தேவ அபிஷேகம் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு முன்பாய் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறீர். எங்கள் சத்துருக்களுக்கு மத்தியில் பந்தியை ஏற்படுத்திட்டு எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணிட்டு எங்கள் கொம்பை உயர்த்திட்டீர். சத்துருக்களுக்கு நேரிடுவதை எங்கள் கண்கள் கண்டு கொண்டிருக்கிறது, இனியும் காணப்போகிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அர்ச்சிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.